குதூகலமான கொண்டாட்ட சூழலுக்கு பெயர் போன கோவா சுற்றுலா பயணிகளை முற்றிலும் வேறு உலகத்திற்கே அழைத்து சென்றுவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அளவுக்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் கோவாவில் கேளிக்கை விடுதி ஒன்றில் நடந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. வடக்கு கோவாவின் அர்போராவில் உள்ள பிர்ச் பை ரோமியோ லேன் இரவு விடுதியில்தான் அந்த அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கிறது. முதல் தளத்தில் நடனம், திக்குமுக்காட வைக்கும் மது விருந்து, காதை பிளக்கும் இசை, ஆட்டம் பாட்டம் என களை கட்டியிருந்த அந்த இரவு விடுதியில் நூற்றுக்கணக்கானோர் குழுமியிருந்தனர். அப்போது தரைதளத்திலிருந்து பயங்கர சத்தத்துடன் தீப்பிழம்பு கிளம்ப இசைக்குழுவினர் தங்கள் இசையை நிறுத்தினர். சுற்றுலா பயணிகள் விவரம் புரியாமல் விழிபிதுங்கியபடி அங்கிருந்து பிழைத்தால் போதும் என ஓட்டம் பிடித்தனர். அதற்குள் மளமளவென பரவிய தீ விடுதியை விழுங்க தொடங்கிவிட்டது. குழப்பத்திலிருந்த சுற்றுலா பயணிகளில் சிலர் சமையல் அறைக்கும் பலர் கிளப்பை விட்டும் ஓடிவிட்டனர். தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் விடுதியில் பரவிய தீயை சுமார் ஒரு மணி நேரம் போராடி அணைத்தனர். அர்போரா ஆற்றின் உப்பங்கழியில் அந்த விடுதி அமைந்திருந்ததாலும் குறுகிய அணுகு சாலை இருந்ததாலும் மீட்பு பணி கடினமாக இருந்ததாக தீயணைப்பு துறையினர் தெரிவித்தனர். அங்கு பலத்த தீ காயங்களுடன் சிதறி கிடந்த உடல்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதிகாலை ஒன்று முப்பது மணியிலிருந்து இரண்டு மணிக்குள் இந்த விபத்து நடந்த நிலையில் இருபத்தைந்து பேர் உயிரிழந்ததாக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய கோவா முதலமைச்சர் பிரமோத் சாவந்த், கோவா சுற்றுலா வரலாற்றில் முதல் முறையாக இவ்வளவு பெரிய தீ விபத்து நிகழ்ந்திருப்பதாக கவலை தெரிவித்தார். முதற்கட்ட தகவலின்படி உயிரிழந்தவர்களின் நான்கு பேர் சுற்றுலா பயணிகள் என்றும் எஞ்சியவர்கள் அனைவரும் விடுதியின் ஊழியர்கள் என்றும் தெரிய வந்திருப்பதாக முதலமைச்சர் கூறினார். காயமடைந்த மேலும் ஆறு பேருக்கு சிறந்த முறையில் மருத்துவ சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டுள்ளதாக கூறிய அவர், விபத்து குறித்து விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் விடுதிக்கு யார் அனுமதி அளித்தது, என்னென்ன அனுமதிகளை பெற்றுள்ளது என்பது குறித்து போலீசார் விசாரணையை தொடங்கினர். விடுதி உரிமையாளருக்கு எதிராக கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் மேலாளர் உட்பட பலர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். விடுதி பனை ஓலைகளாலான கட்டுமானத்தை கொண்டிருந்ததே தீ வேகமாக பரவ காரணம் என்பதும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த சம்பவத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி பலியானோரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.